திருக்காஞ்சி சதாசிவமூர்த்தி கோவில் தொடர்பான தகவல்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொள்வதற்கான இன்ஸ்டாகிராம் பக்கம் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தொடங்கி வைப்போம். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்காஞ்சி கங்கைவராக நதீஸ்வரர் கோவில் வளாகத்தில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் சதாசிவமூர்த்தி சிலை அமைக்கப்பட்டு வருவதன் ஒரு பகுதியாக முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் ஆதாரபீடம் மற்றும் சித்தர் பீடம் அமைக்கும் பணிகள் இன்று தொடங்கப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூரை அடுத்துள்ள திருக்காஞ்சி கிராமத்தில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஸ்ரீ கங்கைவராக நதீஸ்வரர் கோவில் உள்ளது. சங்கராபரணி ஆற்றுப் பகுதியில் உள்ள கங்கைவராக நதீஸ்வரரை அகத்தியர் முனிவர் வழிபட்டதாக இக்கோவிலின் தல புராணம் கூறுகிறது. இக்கோவிலில் கங்கா ஆரத்தி விழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். முன்னொரு காலத்தில் இங்கு குளக்கரையில் பிரம்மாண்ட சதாசிவ மூர்த்தியாக இருந்த சிவன் சிலையை அகத்தியர் வழிபட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தற்போது இங்கு நூற்றி எட்டு அடி உயரத்தில் சதாசிவமூர்த்தி சிலையை வைப்பதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக ரூபாய் முப்பது கோடி செலவில் நவக்கிரகங்கள் மற்றும் இருபத்தி இரண்டு நட்சத்திரங்களுக்கான வழிபாட்டு சிலைகளும் அவற்றை சுற்றி நூற்றி எட்டு லிங்கங்களும் வைக்கப்படுகின்றன. மூன்றாவது மாடியில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் சதாசிவமூர்த்திக்கு சிலை வைக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று சதாசிவமூர்த்திக்கு சிலை அமைப்பதற்காக முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் ஆதார பீடம் மற்றும் சித்தர் பீடம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் முன்னிலையில் நடைபெற்ற பூஜையில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் வரும் தை மாதத்திற்குள் திருப்பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதாக கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதேபோல் சதாசிவமூர்த்தி கோவில் தொடர்பான தகவல்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தெரிந்து கொள்வதற்காக இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திருக்காஞ்சி மற்றும் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.